ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது kesari எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். ரவா kesari தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து நமக்கு தேவையான நட்ஸை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கிஸ்மிஸ் பழம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ கிஸ்மிஸ் பழம் பொரிய ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் வந்து நம்ம கேஷ்யூ நட்ஸை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக எடுத்துடலாம். இப்போ நட்ஸ் எல்லாம் ரோஸ்ட் ஆகிட்டு நம்ம இப்போ தனியாக எடுத்துடலாம். இந்த பாத்திரத்தில் இருக்க அதே நெய்யில் வந்து நம்ம வந்து ரவை சேர்த்து வறுத்தெடுக்க போகிறோம். ரவை வந்து ஒரு கப் ரவை எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்துடலாம். ரவை கரைஞ்சிடக்கூடாது, அந்த நெய்யிலே நல்லா மணம் வர்ற அளவுக்கு வறுத்தெடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ரவை வந்து ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரவை எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ அதே பாத்திரத்துக்கு மூணு கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம எந்த பாத்திரத்தில் எடுத்தாலும் சரி அந்த பாத்திரத்துக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம ஃபுட் கலரை வந்து அதில் சேர்த்துடுறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா சேர்க்காட்டியும் பரவாயில்லை. நான் இப்போ வீடியோக்காக தான் சேர்த்துருக்கேன். நம்ம சீனி வந்து நம்ம ஒரு கப்பு ரவை எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கப்பு சீனி வந்து கரெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தகட்டா தகட்டா வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒன்னே கால் கப்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் சேர்க்கலாம். நான் இப்போ ஒரு கப்பு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துட்டு இந்த டைமில் வந்து நம்ம வறுத்து வச்சிருந்தா ரவை அதில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு கிண்டி கொடுங்க, கட்டி பிடிச்சிடக்கூடாது. இந்த ரவை kesari வந்து நமக்கு நிறைய நேரம் வந்து கட்டி பிடிக்காம நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து சீக்ரெட் டிப்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால் எண்ணெய் அல்லது நெய். நம்ம இப்போ ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கப்பு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி இல்லாமல் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அரை கப்பு எண்ணெய் அரை கப்பு நெய் சேர்த்துக்கலாம். இல்லை விருப்பப்பட்டவங்க ஒரு கப்பு நெய்யே சேர்த்துக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம் தான். நம்ம அந்த மாதிரி சேர்த்து ரெடி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நேரம் வந்து கட்டி பிடிக்காம நல்லா சாஃப்டாக மணல் மணலாக அப்படியே இருக்கும்.
இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரட்டு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த டைமில் வந்து ரெண்டு ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். பொடி இருக்கவங்க பொடி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கிறேன். இப்போ அதை அதில் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் திக்காக தொடங்கிட்டு நம்ம இந்த டைமில் வந்து எண்ணெய் சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை கப்பு எண்ணெய் சேர்த்து கொடுக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயை வந்து ரவா வந்து உள்வாங்கட்டும். நல்லா அப்சர்வ் பண்ண அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் அடுத்தது என்ன அரை கப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரை கப்பு எண்ணெய் வந்து ரெண்டாவது சேர்த்து கொடுக்கலாம். சேர்த்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணட்டும். நம்ம இன்னும் சீனி சேர்க்கவே இல்லை, இதுதான் நம்ம சீனி சேர்க்க போகிறோம். நான் இப்போ ஒரு கப் ரவைக்கு ஒரு கப்பு சீனி தான் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சீனி சேர்த்து கொடுக்குறோம் ஒரு கப்பு. இப்போ சீனி கரைஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் கூட மெல்ட் ஆகி வந்து நமக்கு கேசரி வந்து கொஞ்சம் லூஸ் ஆகும். சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். சுகர் வந்து இப்போ நல்லா மெல்ட் ஆயாச்சு. இனி வந்து ரொம்ப நேரம் நம்ம வச்சிட்டு இருக்க வேண்டாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது உங்கள் விருப்பம் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ளேவருக்காக தான். இப்போ லாஸ்ட்டாக வந்து நட்ஸ் எல்லாம் சர்வ் நம்ம வந்து மேலே போட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக வந்து நமக்கு ரவா கேசரி ரெடி ஆயிடுது. இதே அளவில் எண்ணெய் அப்புறம் தண்ணி எல்லாம் சேர்த்து இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.
Yeah.